இந்த கூறுகட்ட பையன் இன்னைக்கு வரட்டு, நம்மளுக்கு புருஷனா வச்சிருக்கோம், நல்ல புரணி மாதிரி பையன் வரட்டும் இன்னைக்கு.
ஏம்மா ஞாயிற்றுக்கிழமை அதுமா ஏம்மா இவ்வளோ கவலையா உட்காந்துருக்க? நானே நீ ஏதாச்சும் எடுத்திருப்ப, நம்ம வந்து புடிங்கிட்டு போய் சாப்பிட்டுக்கலான்னு வந்தா நீ ஏன் இவ்வளோ கவலையா அதுவும் சோகமா உட்காந்துருக்குற?
நீ வேற போடி, உங்க அப்பங்காரன் செஞ்ச வேலையை பாத்தியா? எடுத்துட்டு வந்தது அரை கிலோ கறி. சரி நம்மளும் சாப்பிட்டு நம்ம பிள்ளை வேற வரும் அப்படின்னு சொல்லி நான் போய் அரை கிலோ ஆட்டுக்கறி வேற எடுத்துட்டு வந்தேன். இவன் போய் உங்க அண்ணன் பொண்டாட்டி கறிட்ட என்ன சொல்லி வச்சிருக்கேன் தெரியுமா? நான் கறி எடுத்து வந்திருக்கேன், போய் சாப்பிட்டு பிள்ளைகளுக்கு எடுத்துட்டு வாமான்னு சொல்லியிருக்கேன். அவளு வந்து சாப்பிட்டு இருக்கிற கூட தலைகளை ஊத்திட்டு போயிட்டாடி.
விடுமா, அண்ணி தானே. சரி சரி, எனக்கு இன்னைக்கு சிக்கன் மட்டன்லாம் சாப்பிடணும்னு இஷ்டம் இல்லை. நம்ம ரெண்டு பேரும் மீன் வாங்கி வறுத்து சாப்பிட்டுக்கலாம்.
போடி கிறுக்கு பைய வத்த கிறுக்கி. அங்க எதுவுமே எடுக்கலைன்னா பரவாயில்லடி, உன் அண்ணங்கார தற்செயலா வீட்டுக்கு வந்தா, ஏப்பா இன்னைக்கு கறி கூட எடுக்கலையாப்பா, என்கிட்ட கூட வந்து காசு வாங்கிட்டு போயிருக்கலாம்னு சொன்னதுக்கு யாரும்மா சொன்னது? இப்பதாம்மா 4 கிலோ மீன், 3 கிலோ கறி, 2 கிலோ மட்டனு சிக்கன் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். என் மாமியா மாமனார்லாம் வாராங்க, நீ வாமா சாப்பிடுன்னு சொன்னியா. அப்பதான் எனக்கு வெறி வந்துச்சு. அதான் டென்ஷன்ல உட்காந்துருக்கு. உங்க கொப்பங்காரன் வந்து நான் மண்டையை பொளந்துருவேன் நினைச்சுக்கோ. வரட்டும் அவன்.
ஏம்மா அப்படியா பண்ணிருச்சு அண்ணி? சரி விடு, அங்கதான் 4 கிலோ 5 கிலோன்னு எடுத்து கொடுத்துருக்கல அண்ணன், அதை விட்டுட்டு அரை கிலோ புடுங்குறதுக்காக வந்திருக்கு. சரி சரி, நான் அண்ணி வீட்டுக்கு போயிட்டு வாரேன்.
இவளை பத்தி தான் நம்மளுக்கு தெரியுமே. இந்த வீடு இல்லைன்னா அண்ணன் வீடு, அண்ணன் வீடு இல்லைன்னா மாமியா வீடு, மாமியா வீடு இல்லைன்னா ஆத்தா வீடு வந்து 4 பக்கம் செல்ல பிள்ளையா தின்ட்டு போயிடுறா. நம்ம ரோசத்தை காட்டி ரோசத்தை காட்டி வீங்கின கை வெறும் கையுமா உட்காந்து இருக்க வேண்டியதுதான். நமக்கு கிடைச்ச நிலைமைக்கு என்ன சொல்றதுல. வரட்டு இன்னைக்கு இந்த கூறுகட்ட பையன்.